திருமதி எமில்டா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகள் பாட்காஸ்டில் இந்த வார 59வது தேன்மிட்டாய் நிகழ்ச்சியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவது நான் உங்கள் காசு வவித்தால் திருச்சியிலிருந்து. ஃபர்ஸ்ட் யார் வரப்போகிறாங்கன்னா நம்ம கண்ணகி பாராளுமன்றத்திலிருந்து நிதி அமைச்சர் அகமது நிஷா தான் சொல்ல போகிறாங்க. நிஷா, உங்கள் கதையை சொல்லுங்க, வாங்க கேட்கலாம்.
என் பேர் நிஷா. நான் வந்து பார்லிமெண்ட்டில் இருக்கேன். நான் வந்து என்ன அமைச்சராக இருக்கிறேன்னா நிதித்துறை அமைச்சர். இப்போ வந்து கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு தாத்தாவும் ஒரு தம்பியும் இருந்தாங்க. அவங்க வந்து நான் ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. அப்போ வந்து அந்த தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த தாத்தா வந்து இந்தமாரி எனக்கு உடம்பு சரியில்லை, நீ யார்கிட்டனா போய் வாழ்ந்துக்கோ அப்படின்னு அந்த தாத்தா சொன்னாராம். இப்போ அந்த பையன் சொன்னாராம், இந்தமாரி நான் உங்க கூட இருந்தால் தான் எனக்கு இதுவாக இருக்கும். இப்போ அடுத்தவங்க வீட்டுக்கு போனால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் தாத்தா, நீங்கள் இருந்தாலும் நான் இங்கே தான் இருப்பேன். இந்தமாரி வந்து நான் உங்கள் கூடயே இருக்கிறேன். அப்புறம் அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னு ஆசையாம். அவன் வந்து ஏழையாம். அவங்க ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு ஆசையாம் அந்த பையனுக்கு. அந்த பையன் வந்து தாத்தா இந்தமாரி எனக்கு ஸ்கூலுக்கு போகணும். அந்த தாத்தாவே வந்து 3 நாளாக உடம்பு சரியாதனால வேலைக்கே போகல. அந்த தாத்தா சொன்னார், இந்தமாரி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த தம்பி காலில் வந்து முள் குத்திச்சு. அந்த கிளாஸ் பசங்களாம் வந்து இந்த பிஞ்சு போன செருப்பை போட்டுனாரு அப்படின்னு கலாச்சாங்களாம். அந்த தாத்தா சொன்னார். அவங்க அப்பா அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்தார். இந்தமாரி நான் உழைச்சாச்சு உனக்கு செருப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவங்க அப்பா போய் அவங்க வேலை செய்கிற இடத்துல போய் இந்தமாரி நான் வேலை செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கு அந்த ஓனர் சொன்னாராம், நான் உங்கள் இந்தாங்க உங்கள் சம்பளம் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்போ வந்து அந்த அவங்க அப்பா வந்து ரோடு வழியாக போயிருந்தார். அப்போ பைக்கை பார்த்துட்டு நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நிறுத்திட்டு அந்த அந்த அங்கிள் வந்து இந்தமாரி என் பையனுக்கு செருப்பு வாங்கின்னு வாங்க, நான் காசு கொடுக்குறேன். அப்புறம் அவர் வந்து செருப்பு வாங்கிட்டு வந்து தந்தார். அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. அவங்க அப்பா அவங்க தாத்தா அந்த பையன் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அப்புறம் காலைல வந்து அவங்க அப்பா வந்து அவனுக்கு செருப்பு போட்டுவிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா நடந்து போகும்போது அவர் காலில் முள்ளு குத்திக்கிச்சு. அந்த அப்பாவை பார்த்து அந்த பையன் வந்து என்ன ஆயிடுச்சுப்பா என்ன ஆயிடுச்சுப்பா. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பெரிய காயமாயிடுச்சு. அப்புறம் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய காசு கேட்டாங்க. அவங்களே ஒரு ஏழை அந்த மாரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தாத்தா சொன்னார், எனக்கே உடம்பு சரியில்லை, இப்போ உங்கள் அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, நீ என்ன பண்ணுவ இப்போ அந்த மாதிரி சொன்னார். அதுக்கு அவங்க தாத்தா வந்து இந்தமாரி ஸ்கூலுக்கு போடா, நீ அப்போயாச்சும் எதனா ப்ரோக்ராம் வைப்பாங்க, அப்போ எதனா கலந்துக்கின்னு நீ எதனா காசு எதனா பரிசு தருவாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அவனும் சேர்ந்துக்கினாங்க ஸ்கூலில் கபடி இதுவில். அதுக்கப்புறம் அவங்க வந்து கபடி நல்லா ஆடி முடிச்சு ப்ரைஸ் வாங்கினாங்க. அதில் வந்து 2000 ரூபாய் கொடுத்தாங்க. அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்கும் இது பண்ணாங்க. அதோட அந்த கதை முடியுது மாஸ்டர். Thank you.
Super Nisha, நீங்கள் சொன்ன கதையில் ஒரு சிறப்பு இருந்துச்சு. அது என்னதுன்னா, நீங்கள் நிதியமைச்சர்னு சொன்னீங்க, அதனால்தான் உழைப்பையும் அதில் கிடைக்கிற வருமானத்தையும் முக்கியம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அடுத்து யார் கதை சொல்ல போகிறாங்க தெரியுமா? நம்ம உள்துறை அமைச்சர் ஆகாஷ் தான் சொல்ல போகிறாங்க. வாங்க ஆகாஷ், அவங்க கதையை சொல்லுங்க.
என் பேர் எம் ஆகாஷ். நான் 7th standard A section. நான் மூட்டைக்காரன்சாவடியில் படிக்கிறேன். நான் உள்துறை அமைச்சர், சட்டம் ஒழுங்குத்துறை. இப்போ வந்து ஒரு கோழியும் ஒரு டக்கும் வந்து தான் அது ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். அது வந்து ஒரு நரி பார்த்து, அந்த நரி வந்து ஃப்ரெண்ட்ஸை பிரித்து விடலான்னு பிளான் பண்ணிட்டு அந்த குடும்பத்தையே பிரிச்சுட்டு அது சாப்பிட பார்த்துச்சான். அது நினச்ச மாதிரியே சாப்பிட்டு போயிச்சான். போயிட்டு அது கத்துது. அதுதான்.
என்ன பண்ணுச்சு?
அது சாப்பிட்டு திரும்ப ஐ ஜாலி சாப்பிட்டேன் போகிறேன்னு சொல்லிச்சு.
சூப்பர் ஆகாஷ், உங்க கதை ரொம்ப அழகா இருந்துச்சு. வாத்தையும் கோழியும் வச்சு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்களே. இதே மாதிரி நிறையா கதை சொல்லணும்னு எங்கள் வனத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். அடுத்து யார் கதை சொல்ல போறாங்கன்னு தெரியுமா? வேற யாரும் இல்லை, நம்ம அக்கம் பக்கம் பாராளுமன்றத்திலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீவிதா தான் சொல்ல போறாங்க. வாங்க ஜீவிதா, உங்க கதையை கேளுங்க, உங்க கதையை சொல்லுங்க.
என் பேர் கே ஜீவிதாசி. நான் 5th standard B section படிக்கிறேன்.
அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கேன். ஒரு ஊர் ஒரு காட்டில் மானும் சிங்கமும் வாழ்ந்து வந்துச்சாம். அந்த மானை பார்த்தோன்னே அந்த சிங்கமும் அந்த வேட்டையாடணும்னு நினச்சிதான். அந்த மானும் அவங்க அம்மாவும் காட்டில் மான் கூட விளையாடிட்டு இருந்தாங்களாம். அந்த மானை வேட்டையாடணும்னு சிங்கமும் நினச்சி அந்த மானையே பின் தொடர்ந்ததாம். அவ்வளோ முடிஞ்சிச்சு சார்.
சூப்பர் ஜீவிதா ஸ்ரீ. இதே மாதிரி நிறைய கதை சொல்லணும்னு எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அடுத்து யார் கதை சொல்ல போகிறாங்கன்னு தெரியுமா? நம்ம கிறிஷ் தான் சொல்ல போகிறாங்க. ஐயோ, அவங்க என்ன கதை சொல்ல போகிறாங்கன்னு கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. கிரிஷ், நீங்கள் வந்து உங்கள் கதையை சொல்லுங்க, வாங்க.
என் பேர் வந்து கிரிஷ். நான் நாலாம் வகுப்பு படிக்கிறேன். பேய் கதை சொல்ல போகிறேன். இந்த ஒரு ஊரில் பேய் இருந்துச்சான். அந்த வீட்டில் வந்து ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் ரெண்டு ரெண்டு ஒரு பாப்பாவும் ஒரு அண்ணாவும் இருந்தாங்களாம். அந்த அண்ணா ஒரு பாப்பாவும் ஒரு அண்ணாவும் இருந்து அந்த அண்ணா வந்து வெளில போயிட்டாங்களாம். அந்த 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 அண்ணா வந்து அடுத்து ஒரு வண்டி எடுத்து போயிட்டாங்களாம். வண்டி எடுத்து போயிட்டு இதோ அப்படியே கல் மேலே போய் அப்படியே ஒரு ஒரு இது வந்துச்சா, லாரி வந்து ஃபாஸ்ட்டாக வந்துச்சான். அவங்கள ஃபாஸ்ட்டாக பண்ணாங்களாம். அப்படியே இடிச்சிட்டாங்களாம். அப்படியே அவங்க அம்மா வந்து அழுதாங்களாம், அவங்க பாப்பாவும் அழுதாங்களாம். அடுத்து வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அடுத்து காப்பாற்றி அங்கே பிளட்டை கொடுத்து அடுத்து பிளட்டை கொடுத்து பிளட்டை கொடுத்து அதுதான்.
பேய் கதை ரொம்ப அருமையாக இருந்துச்சு கிரிஷ். நாங்களே அதை கேட்கும்போது பயந்துட்டு தான் கேட்டோம். நல்லா தான் ஆனால் இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி இன்னும் நிறையா கதை சொல்லுங்க. எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யார் சொல்ல போகிறாங்கன்னு தெரியுமா? இப்போவும் நம்ம கல்வி அமைச்சர் தான் கதையை சொல்ல போகிறாங்க.
வாங்க கதை கேட்கலாம்.
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிறேன். அக்கம் பக்கம் பாராளுமன்றத்தில் நான் ஒரு அமைச்சராக இருக்கேன், கல்வித்துறை அமைச்சர். வாங்க ஸ்டோரி உள்ள போகலாமா? ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருந்தானா. அந்த பையனுக்கு வந்து மீன் நாய்னா அவன் ஒரு நாய் வளர்த்தானா. அந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வளர்த்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தானா. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்கு யாரோ ஒரு சயின்டிஸ்ட் யாரோ ஒரு லேபில் வந்து அந்த நாயை கூட்டு போய் திருடிட்டாங்க. அந்த நாயை வந்து என்ன தெரில, ஊசியில் கொடுத்து ஏதோ கெமிக்கல்லாம் பண்ணி அந்த நாய் பார்த்தீங்கன்னா ஏதோ இப்போ மனுஷங்களை சாவடிக்கிற மாதிரி ஆயிடுச்சான். சாவடிக்கிற மாதிரி பண்ணுறது. அதுக்கப்புறம் அந்த நாய் வந்து அந்த அந்த பையன்கிட்ட போய் வரும்போது நான் அந்த பையனே சாவடிக்க வர்றதுக்குள்ள அதுக்கப்புறம் ஒரு சயின்டிஸ்ட் ஒரு கேர்ள் வருவாளா, அந்த அந்த கேர்ள் தான் காப்பாற்றுவாள். அந்த நாயை எப்படியோ சமாளித்து அந்த ஹீரோ கிட்ட அந்த நாயை சேர்த்துருவான். அவ்வளோதான்.
பவ்யதர்ஷினி, உங்க கதை ரொம்ப அழகா இருக்கு. உயிர்களை அழிக்கும் மருந்து எவ்வளவு கெடுதல் அப்படின்றத இந்த கதை மூலமாக அழகாக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி நிறைய கதை சொல்லணும்னு எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அடுத்து யார் கதை சொல்ல போகிறாங்கன்னு தெரியுமா? நம்ம அக்கம் பக்கம் பாராளுமன்றத்திலேருந்து கல்வி அமைச்சர் தான் கதை சொல்ல போகிறாங்க. வாங்க கேட்கலாமா?
என் பேர் வந்து கிரீஷ். 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். கல்வித்துறை அமைச்சர். முயல் வந்து ஒரு ஊருக்கு போயிருந்துச்சான். அந்த முயல் வந்து அது வீட்டுக்கு போயிட்டு அது அப்படியே அவங்க அம்மா கிட்ட போய் அவங்க அம்மா கடைக்கு கூட்டின்னு போனாங்களாம். அவங்க அம்மா வந்து கடைக்கு போயிட்டு அதுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஸ்நாக்ஸ் அடுத்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு போய் கால் வலிக்குதுன்னு சொல்லிச்சு. அந்த முயல் வந்து கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்களாம். எண்ணெய் தேய்ச்சி விட்டு அடுத்து கொஞ்ச நாள் படுன்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் படுன்னு சொல்லிட்டு அடுத்து கால் வலி அல்ல கால் வலி போயிடுச்சான். இந்த கால் வலி போயிட்டு கால் வலி போயிட்டு அடுத்து அவங்க அம்மா போய் வீட்டிலே படுன்னு சொல்லிச்சு. சொல்லிட்டு வந்து அடுத்து நைட் வந்து தூங்கும் போது கனவு காணிச்சான். கனவு காணிட்டு அடுத்து அவங்க அம்மாட்ட ஏந்து சொல்லிச்சான். சொல்லிட்டு அடுத்து மறந்து போச்சு. அடுத்து தெரியாது.
கிரிஷ், நீங்கள் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி நிறைய கதை சொல்லணும்னு எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்து. அடுத்து யார் சொல்ல போகிறாங்கன்னா, அக்கம் பக்கம் பாராளுமன்றத்திலிருந்து கல்வி அமைச்சர் பவ்யதர்ஷினி தான் சொல்ல போகிறாங்க. வாங்க, உங்கள் கதை கேட்கலாமா?
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து என்ன அமைச்சர்னா கல்வித்துறை அமைச்சர். என்னோடய வயசு 10. நான் வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். மானும் காகமும் நண்பர்கள். நடுவில் வந்து நரி வந்துதான். மான் வந்து என்ன இவ்வளோ நாளாக வச்சுக்கு எப்படி இருக்க கேட்டுச்சான். அதுக்கு நரி வந்து சொல்லிச்சான், நீ எல்லாம் கொழு கொழுன்னு இருந்த ஏன் இப்படிலாம் சுருங்கி இருக்க கேட்டு, நான் அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஷிப்பை நடுவில் உடைக்க வந்திருக்கான். அதுக்கப்புறம் நரி சொல்லும், என்கிட்ட ஒரு வயல் இருக்குது, அங்கே வா, நீ நல்லா கொழு கொழுன்னு என்னோட நண்பர்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க, நீயும் வா சொல்லிட்டு மானை கூப்பிட்டு அங்கே போய் வயலில் போய் அப்போ பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து அதான் மானெல்லாம் வெட்டி அதுக்காக அதுக்கப்புறம் நரி வந்து திட்ட போட்டு எப்படியோ நான் அந்த விவசாய வயலில் கூட்டு போய் அதுக்கப்புறம் விவசாயி வந்து அவர் அந்த மானை தூக்கிட்டு போகிற மான் ஓடி அந்த கம்பியில் சிக்கிடுச்சு. அந்த கம்பியில் சிக்கி மான் வந்து அப்படியே ஓடிடுச்சு, தப்பிச்சு. ஆனால் கடைசியில் நரி மட்டும் மரத்து மேலே ஏறி தப்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நரி மேலே இருந்து கீழே விழுந்து விவசாயம் அதை வெட்டி சாப்பிட்டாங்க. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, மற்றவங்களை ஏமாற்றி கூட்டு வர்றதுக்கு அவங்களே கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம்.
சூப்பர் பவ்யதர்ஷினி, நீங்கள் வந்து கூடா நட்பு கேடா முடியும் அப்படின்ற கதையை அழகாக சொல்லியிருக்கீங்க. இதுக்கும் எங்கள் வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யார் கதை சொல்ல போகிறாங்கன்னா, நம்மளோட அக்கம் பக்க பாராளுமன்ற பிரதம அமைச்சர் தான் கதை சொல்ல போகிறாங்க. வாங்க, உங்கள் கதையை அருமையாக சொல்லுங்க.
என் பேர் ஷேக்கு. நான் அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்ற பகுதி 1ல் வந்து பிரதம அமைச்சராக இருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். வாழை மரமும் தென்னை மரமும் பேசிக்குதான். ஏய், நான் தான் உயர்ந்தவன், தென்னை மரம் சொல்தான், அதுக்கு வாழை மரம் சொல்தான், நீ உயர்ந்தவனாக இருந்தாலும் என்னை செதுச்சாங்கன்னா நான் ரிட்டர்ன் வளருவேன், உனக்கு என்ன தெரியும்னு கேட்குறான். ரெண்டு பேரும் அப்படியே அடிச்சுக்கிறாங்க. அப்போ வாழை மரம் சொல்தான், நான் இளநீ தண்ணி தேங்காய் இந்தமாரி நிறைய பொருள் தருவேன், மனுஷங்களுக்கு கொசு கடிச்சுன்னா கூட எனக்கு கொளுத்தி அந்த கொசெல்லாம் போக வைப்பாங்க இந்த வாழை தென்னை மரம். அது வாழை மரம் சொல்தான், என் உடம்புல இருக்க ஒன்று ஒன்று சத்து நான் எத்தனை பொருள் வச்சுருக்கேன் தெரியுமா? வாழைத்தண்டு, வாழைப்பழம், வாழைக்காய், வாழை இலை நிறைய வச்சுருக்கேன், உனக்கு என்ன தெரியும் நான் வாழை மரம். அதுக்கு அப்போ அங்கே இருக்கிற நெல்லிக்காய் மரம் சொல்தான், நீங்கள் சண்டை போடாதீங்க, நம்ம எல்லாரும் ஈக்குவல் தான் தான். அப்போ ஆனாலும் அவங்க சண்டை போட்டாங்களா. அப்போ நாகப்பழ மரம் சொல்தான், இந்த மாதிரி சண்டை போடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, எப்படியோ ஒரு நாள் நம்ம சிதைக்க தான் போகிறாங்க, நம்ம அது மட்டும் ஜாலியாக இருக்க பார்ப்போன்றாங்க. இந்த கதையிலேருந்து என்ன புரியுதுன்னா, எல்லா மரமும் ஈக்குவல் தான், எந்த மரமும் குறைஞ்சது இல்லை.
சூப்பர் ஷேக், உங்கள் கதை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய கதை சொல்லணும்னு எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நெக்ஸ்ட் யார் கதை சொல்ல போகிறாங்கன்னா அகமது நிஷா தான் சொல்ல போகிறாங்க. நிஷா, உங்கள் கதையை சொல்லுங்க, வாங்க கேட்கலாம்.
என் பேர் நிஷா. நான் வந்து பார்லிமெண்ட்டில் இருக்கேன். நான் வந்து என்ன அமைச்சராக இருக்கிறேன்னா நிதித்துறை அமைச்சர். இப்போ வந்து கதைக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு தாத்தாவும் ஒரு தம்பியும் இருந்தாங்க. அவங்க வந்து நான் ஒரு வீட்டில் வாழ்ந்து வந்தாங்க. அப்போ வந்து அந்த தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை. அந்த தாத்தா வந்து இந்தமாரி எனக்கு உடம்பு சரியில்லை, நீ யார்கிட்டனா போய் வாழ்ந்துக்கோ அப்படின்னு அந்த தாத்தா சொன்னாராம். இப்போ அந்த பையன் சொன்னாராம், இந்தமாரி நான் உங்க கூட இருந்தால் தான் எனக்கு இதுவாக இருக்கும், இப்போ அடுத்தவங்க வீட்டுக்கு போனால் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் தாத்தா, நீங்கள் இருந்தாலும் நான் இங்கே தான் இருப்பேன், இந்தமாரி வந்து நான் உங்கள் கூடயே இருக்கிறேன். அப்புறம் அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு போகணுன்னு ஆசையாம். அவங்க வந்து ஏழையாம், அவங்க ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு ஆசையாம் அந்த பையனுக்கு. அந்த பையன் வந்து தாத்தா இந்தமாரி எனக்கு ஸ்கூலுக்கு போகணும். அந்த தாத்தாவே வந்து 3 நாளாக உடம்பு சரியாதனால வேலைக்கே போகல. அந்த தாத்தா சொன்னார், இந்தமாரி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த தம்பி காலில் வந்து முள் குத்திச்சு. அந்த கிளாஸ் பசங்களாம் வந்து இந்த பிஞ்சு போன செருப்பை போட்டுனாரு அப்படின்னு கலாச்சாங்களாம். அந்த தாத்தா சொன்னார். அவங்க அப்பா அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்தார். இந்தமாரி நான் உழைச்சாச்சு உனக்கு செருப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவங்க அப்பா போய் அவங்க வேலை செய்கிற இடத்துல போய் இந்தமாரி நான் வேலை செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கு அந்த ஓனர் சொன்னாராம், நான் உங்கள் இந்தாங்க உங்கள் சம்பளம் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்போ வந்து அந்த அவங்க அப்பா வந்து ரோடு வழியாக போயிருந்தார். அப்போ பைக்கை பார்த்துட்டு நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நிறுத்திட்டு அந்த அந்த அங்கிள் வந்து இந்தமாரி என் பையனுக்கு செருப்பு வாங்கின்னு வாங்க, நான் காசு கொடுக்குறேன். அப்புறம் அவர் வந்து செருப்பு வாங்கிட்டு வந்து தந்தார். அதுக்கப்புறம் நைட் ஆயிடுச்சு. அவங்க அப்பா அவங்க தாத்தா அந்த பையன் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அப்புறம் காலைல வந்து காலைல வந்து அவங்க அப்பா வந்து அவனுக்கு செருப்பு போட்டுவிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா நடந்து போகும்போது அவர் காலில் முள்ளு குத்திக்கிச்சு. அந்த அப்பாவை பார்த்து அந்த பையன் வந்து என்ன ஆயிடுச்சுப்பா என்ன ஆயிடுச்சுப்பா. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பெரிய காயமாயிடுச்சு. அப்புறம் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நிறைய காசு கேட்டாங்க. அவங்களே ஒரு ஏழை அந்த மாரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த தாத்தா சொன்னார், எனக்கே உடம்பு சரியில்லை, இப்போ உங்கள் அப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, நீ என்ன பண்ணுவ இப்போ அந்த மாதிரி சொன்னார். அதுக்கு அவங்க தாத்தா வந்து இந்தமாரி ஸ்கூலுக்கு போடா, நீ அப்போயாச்சும் எதனா ப்ரோக்ராம் வைப்பாங்க, அப்போ எதனா கலந்துக்கின்னு நீ எதனா காசு எதனா பரிசு தருவாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அவனும் சேர்ந்துக்கினாங்க ஸ்கூலில் கபடி இதுல. அதுக்கப்புறம் அவங்க வந்து கபடி நல்லா ஆடி முடிச்சு ப்ரைஸ் வாங்கினாங்க. அதில் வந்து 2000 ரூபாய் கொடுத்தாங்க. அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்கும் இது பண்ணாங்க. அதோட அந்த கதை முடியுது மாஸ்டர். Thank you.
Super Ahmed Nisha, நீங்கள் ரொம்ப அழகாக கதை சொல்லியிருக்கீங்க. பள்ளிக்கூடம் போய் தான் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும் எல்லார்ட்டையும். இதை உங்கள் கதை மூலமாக நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்களே. இதே மாதிரி நிறையா கதை சொல்லணும்னு எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்து. அடுத்து யார் கதை சொல்ல போகிறாங்கன்னா, அக்கம் பக்கம் பாராளுமன்றத்திலிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீவிதா ஸ்ரீ தான் சொல்ல போகிறாங்க. வாங்க, நீங்கள் வந்து உங்கள் கதையை சொல்லுங்க.
என் பேர் கே ஜீவிதாஸ்ரீ. நான் 5th standard B section படிக்கிறேன். அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கேன். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தாராம். அவருக்கு நிறையா தோட்டம் வைக்கணும்னு ஆசையாம். அந்த தோட்டம் அவரும் நிறையா தோட்டம் வச்சாராம். அந்த தோட்டத்துலேருந்து நிறைய காய்கறியை திருடி போய் அந்த ஒரு பாட்டி வந்து நிறைய காய்கறியை திருடி போய் அவங்களும் விற்றாங்களாம். அதே மாதிரி அவங்களும் விற்று பெரிய பணக்கார ஆகி அவங்களும் தோட்டம் வச்சாங்களாம். தோட்டம் வச்சு இன்னொரு அங்கிள் வந்து இன்னொரு தாத்தா வந்து அதை திருடி அவரும் விற்று பெரிய பணக்காரனாராம். அதே மாதிரி அவரும் சொந்த நடையில் ஒரு தோட்டம் வச்சாராம். அதே மாதிரி அந்த தோட்டத்துலேருந்து இன்னொரு அங்கிள் வந்து அதை திருடி அவர் விற்று அதை வந்து அவர் பணக்காராகி அவரும் தோட்டம் வச்சதுனால இப்போ இதில் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, இன்னொரு தோட்டத்துலேருந்து யாரும் திருடக்கூடாது, நம்ம சொந்த சொந்த நடையில் நம்ம வைக்கணும் என்று தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you.
Super Jeevitha பாப்பா, உங்கள் கதையிலேருந்து எங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னா, நாம் உழைக்கணும், ஆனால் மற்றவங்கள்ட்ட இருந்து பொருளை எடுக்கவே கூடாது அப்படின்றத ஒரு கதை மூலமாக அழகாக சொல்லியிருக்கீங்களே. இதே மாதிரி நிறையா கதை சொல்ல எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
அடுத்து யாரை சொல்ல போகிறாங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்றத்திலிருந்து பிரதம அமைச்சர் ஷேக் முகமது அவங்க தான் சொல்ல போகிறாங்க. வாங்க, உங்கள் கதையை சொல்லுங்க.
என் பேர் ஃபேக்கு, நான் 8வது படிக்கிறேன். நான் அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் பிரதம அமைச்சராக இருக்கேன். தமிழ்நாடு தளத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கேன். இன்றைக்கி நான் வந்து பயங்கரமான ஒரு பேய் கதை சொல்ல போகிறேன். ஒரு அழகான ஊரில் ஒரு வீடு இருந்துச்சாம். அந்த வீடை சுற்றி நிறைய பேய்லாம் மேயுமா. அப்போ வந்து அந்த ஒருத்தர் வந்து எழுதினார் அந்த வீடை பற்றி ஒரு கதை. அந்த கதையை வந்து யார் படித்தாலும் அப்படியே இறந்துடுவாங்களாம். அந்த கதையை படிக்கும் போது அவங்க பயந்து பயந்து இறந்துடுவாங்களாம். இல்லைன்னா அந்த எதனா ஒரு ஆவி வந்து அவங்கள எதனா பண்ணிடுமா, இல்லை அவங்க வீட்டுக்குள்ளே ஆவி வந்துடுமா. அப்படியே நாட்கள் போக போக அந்த ஊரே ரொம்ப இருட்டாக மாறிடுச்சாம். அந்த ஊர் இருட்டாக மாறினோடனே அந்த ஊரில் இருக்க எல்லாரும் ஏஞ்சி போயிட்டாங்களாம். ஏஞ்சி போனோடனே அந்த ஊரே சுடுகாடாக மாறுது. அப்படியே சுடுகாடாக மாறினோடனே அப்போ வந்து அந்த ஊர் சுடுகாடாக மாறிடுச்சு, இந்த ஊரில் யாரும் இருக்க முடியாது, ஒரே ஒரு தாத்தா இருக்காராம். ஆனால் மக்கள்லாம் போயிடுறாங்க. அதில் இருக்க ஒரே ஒருத்தன் வந்து இறந்தவன் வந்து எல்லாரையும் சாவடிச்சு புதைக்கிறானா எல்லா இடத்தையும். அப்போ வந்து இது ஒருத்தருக்கு தெரிய வருதான். அவன் எல்லாருமே சேர்ந்து அவனை தாக்குறாங்களாம். அவன் இந்த ஊரை விட்டே வரானா. அவன் வந்து அப்போ சொல்கிறானா, நான் ஒரு பேய், நான் உங்களை என்ன வேணா பண்ணுவேன்றானா. அப்போ வந்து ஒரு கத்தியெல்லாம் வச்சுக்கின்னு அவன் எல்லாரையும் பயமுறுத்துறானா. அப்போ வந்து ஒரு பேய் வந்து அவனை பின்னாடி இருந்து குத்திச்சான். அந்த பேய் வந்து நல்ல பேயாம். அந்த வீட்டில் வந்து ஒரு பேய், அந்த வீட்டில் வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்க அந்த பேய்னாலே வீடெல்லாம் காலி பண்ணின்னு போயிட்டாங்களாம். அப்போ வந்து அங்கே ஒரு பறவை இருந்துச்சாம். அந்த பறவை மேலே அந்த பேய் பூந்து ரோட்டில் வர எல்லார் மேலேயும் கொத்தி கொத்தி அந்த பறவை சாவடிச்சிச்சான். அது கண்ணை காய்ச்சோடனே அவங்க கண்ணில் அந்த பேய் பூந்துருமா. அந்தமாரி ரொம்ப நாள் போச்சாம். அப்போ வந்து இந்த பேயெல்லாம் நம்ம அடிக்கணும்னு ஒரு சாமியார் வந்தாராம். அந்த சாமியார் நினச்சாராம். அந்த சாமியாரையும் சாவடிச்சிச்சான் அந்த பேய். அப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சாமியார் வந்தாராம். அவர் நிறைய மந்திரம் எல்லாமே போட்டு அவரை சுற்றி அவரை ஃபஸ்ட்டு பாதுகாத்துக்கினாராம் எல்லாரையும், அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம். அப்போ வந்து அந்த பேய் எப்படி எப்படியோ கூப்பிடுறாங்க. அந்த பேய் வந்து அந்த பேய் வரும்போது லைட்டு எல்லாமே ஆஃப் ஆகுதாம். அப்போ ஆஃப் ஆகும்போது ஒரு செடி வந்து மேலேருந்து டொம்முன்னு அந்த சாமியார் மண்டையில் உய வருதாம். ஆனால் உயிலையும் அந்த சாமியார் வந்து ஒரு தென்னை மரம் கீழே தான் தேங்காய் உயக்கலான்னு பார்த்தா அந்த மரத்தில் இருக்க தேங்காய்லாம் கீழே விழுது. ஆனால் தேங்காய் வந்து யார் மண்டையிலையும் உயாது, அது காஞ்சி போனாதான் உயும். அந்த தேங்காய் எதுவுமே அதில் காஞ்சதில்லை, அப்படியே அவர் பக்கத்தில் பக்கத்தில் தான் உந்துச்சு. அப்போ வந்து அந்த பேய் வந்து கீழே அவர் பக்கத்தில் உக்காரலான்னு வரும்போது அந்த தேங்காய் அப்படியே அந்த பேய் மண்டையில் விழுந்து அந்த பேய் இறந்துச்சு. இந்த பேய்கள்லாம் உண்மையானது இல்லை. பேய் வந்து ஒரு காற்று தான் பேயின்றதை அந்த சாமியார் வந்து அந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் நிரூபித்தார். இதோட இந்த கதை முடியுது.
சூப்பர் ஷேக், உங்கள் கதை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய கதை சொல்லணும்னு எங்கள் வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அடுத்து யாரை சொல்ல போறாங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்றத்துல இருந்து ஆகாஷ், நம்ம உள்துறை அமைச்சர் தான் சொல்ல போறாங்க. வாங்க கதையை கேட்கலாமா?
என் பேர் எம் ஆகாஷ். நான் 7th standard A section. நான் வந்து உள்துறை அமைச்சர், சட்டம் ஒழுங்குத்துறை. ஒரு பையனும் ஒரு அம்மாவும் பைக்கில் போயிருந்தாங்களாம். அவங்க வந்து ஒரு பைப்பு மேலே பைக் ஓட்டி போனாங்களாம். ஆனால் அந்த பையன் மயக்கம் வந்து தண்ணியில் நிலச்சிருந்தானா. அந்த வந்து அவங்க அம்மா குதிச்சோன்னே அவங்க அம்மா முழுங்கி போயிட்டானா. அவங்க அம்மா போய் காப்பாற்றி அவன் வந்து பைப் மேலே ஹெல்ப் பண்ணி அவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனான். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோடனே ஒரு பொண்ணு வந்து அது ஒரு ஆடி வந்து இச்சிச்சான். ராடி இச்சோடனே பிளட்டாக கொட்டிச்சு. அவன் பிளட்டு குத்து உயிரை காப்பாற்றினான். Party end.
Akash, நீங்க ரொம்ப அருமையா கதை சொல்லியிருக்கீங்க. உயிர்களை பாதுகாக்கணும் பற்றி சிறப்பாக ஒரு கதை மூலமா அழகா சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி நிறைய கதை சொல்லணும்னு எங்க வண்ணத்து பூச்சி குழு சார்பாக பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். நம்ம இப்போ இந்த நிகழ்ச்சியோட இறுதி பக்கத்துக்கு வந்துட்டோம். இந்த வாரத்துல கதை சொன்ன எல்லா கதை சொல்லிகளுமே ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி நிறைய கதை சொல்லணும்னு எங்க வண்ணத்து பூச்சிக்குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் நன்றிகளும். நம்ம அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருச்சி காசு பபிதாலினி. இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.